ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Anideepshi lifestyle channel. இன்றைக்கி சிக்கன் குருமா எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதுவரை சிக்கன் குருமா நீங்கள் ஒரு மெத்தடில் பண்ணியிருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சர் ரெண்டுமே பர்ஃபெக்டாக வரும். இந்த குருமாவோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட ரேஷியோ பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சிக்கனில் கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள் தூள், கால் எலுமிச்சை பழத்தை வந்து புழிஞ்சிட்டு எப்பவும் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாவது தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்தால் தான் சிக்கனில் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்த பிறகு இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் வந்து அரைக்க என்னென்ன பொருள்லாம் போட்டு வதக்கி அரைக்க போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இது வந்து லைட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சின்னதாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, இதை எல்லாமே போட்டு வறுக்க போகிறோம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சு அந்த தேங்காயோட நிறம் வந்து மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை சூடு போக நல்லா ஆற விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அந்த வேர்க்கடலை போட்டு வறுத்தோம்ல, அதோட தோல் எதுவுமே நான் உதுத்து எடுக்கலை, தோலோடு அப்படியே தான் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கன் குருமாவுக்கு தேவையான மசாலா பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. இனி நம்ம தாளித்து விட்டு அந்த குருமா வந்து ரெடி பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் குருமா வைக்க போகிறேன். அதுக்கு வந்து குக்கரை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டுக்கு வந்த உடனே தாளிப்புக்கு இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு அந்த மாதிரி நான் எதுவுமே போடலை. ஜஸ்ட்டு பத்து போல் சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இதில் மீடியம் அளவுள்ள ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்த பிறகு பத்து போல் புதினா தலையை வந்து பொடியாக கட் பண்ணி இது கூடவே போட்டிருக்கேன். இந்த புதினா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டாம், கட்டாயம் போட்டு வதக்கி செஞ்சு பாருங்கள். ஃப்ளேவர் வந்து ரிச்சாக இருக்கும். இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாய் பொடி தான் நான் சேர்க்குறேன். இது வந்து என்னோடய காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் இந்த மசால் கூட நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்ட பிறகு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே தக தகன்னு அப்படியே தெளிஞ்சு நிற்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து தேங்காய், வேர்க்கடலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி ரெடி பண்ணோமே அந்த பேஸ்ட்டு தான் இது. மிக்ஸி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தான் அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். தண்ணி இப்போ வந்து அதிகமாக ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றி அந்த மசாலா அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மட்டும் தான் ஊற்றிருக்கோம். அப்படியே லைட்டாக கலந்து மறுபடியும் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அப்படியே நுரக்கட்டி வரும் பாருங்கள். அப்போ தான் குக்கர் மூடி போட்டு லாக் பண்ண போகிறோம்.
இது இப்போ தான் கொதிவிட ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதித்து மேலே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அது ஒரு லேயராக நிற்கும் பாருங்கள். நுரக்கட்டி அந்த ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிவிட்டு விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டாலே போதும், சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். மூணு விசில் வந்துருச்சு. குக்கரோட ப்ரெஷர் எல்லாமே தன்னால் அடங்கிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு kurma எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்க்கவே சிக்கன் கெட்டி kurma மாதிரி தான் இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு திக் அண்ட் க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். இதை வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெலாம் பேர் பண்ணி எப்பவும் போல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதை விட அல்டிமேட்டாக பரோட்டாங்க. என்னைக்காச்சும் வீட்டில் ஒரு நாள் பரோட்டா பண்ணுறப்ப இந்த மாதிரி சிக்கன் குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நான், பத்ரி, புலாவ், நெய்ச்சோறு, பிரியாணி இதுக்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் குருமா ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.